வாடிக்கையாளருக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு விரைவில் நிறைவேறட்டும். திருப்பூர் பெருமாநல்லூர் ஏரியாவில் லண்டன் சிட்டி லண்டன் சிட்டியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது ஒரு அப்பார்ட்மெண்ட் டைப்பில் கட்டியிருக்கிற வீடு. ஜி ப்ளஸ் டூ, அதாவது ground floor, first floor, second floor, மூணு ஃப்ளோர் இருக்குது மொத்தம். கிழக்கு பார்த்த மாதிரியான பில்டிங். மொத்தம் மூணு சென்ட் அளவுள்ள இடம். இடத்துடைய நீள அகலம் இருபத்தி ஆறுக்கு ஐம்பது அடி. ரோடு பேஸ் இருபத்தி ஆறு அடி இருக்குது. ஒரு போர் இருக்குது. இதில் ஒன் பிஹெச்கே அப்படின்ற டைப்பில் மூணு போர்ஷனும், ஒரு ஹாலும் ஒரு கிச்சனும் இருக்கிற டைப்பில் ரெண்டு போர்ஷனும் இருக்குது. அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் இருக்குது. மொத்தம் ஆறு இபி லைன் இருக்குது. இந்த இடத்துடைய விலை எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனா விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாடகைக்கு விடுற பர்பஸுக்கு இது நல்லாவே சூட் ஆகும். இந்த இடத்துக்கு தளிருடைய பதிவு எண் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஒன்று. இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.